இந்த படத்தின் கதையில் மம்முட்டி மனைவி, குடும்பம், குழந்தைகள் என்று வாழ்ந்து வருகிறார். ஆனால் முதிர்கன்னிகள், விதவைகள், விவாகரத்து ஆனவர்கள் என்று பெண்களை தேடி அவர்களை தன் காதல் வலைக்குள் சிக்க வைத்து அவர்களை தன் ஆசைக்கு பயன்படுத்திவிட்டு பிறகு கொலை செய்து விடுகிறார். இந்த வழக்கு விநாயகனிடம் செல்கிறது. வழக்கு தொடரும் போது கிட்டத்தட்ட பதிமூணு கொலைகளுக்கு மேல் புலப்படுகிறது. வழக்கு ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க கொலைகளும் ஒரு பக்கம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அப்பொழுது விநாயகனுக்கு உதவியாளராக ஒரு ஆய்வாளர் நியமிக்கப்படுகிறார். அவரும் மம்முட்டியே. இந்த கதை இரண்டாயிரத்தி ஐந்தில் நடந்தது போல் சித்தரிக்கிறார்கள். எனவே அந்த காலகட்டத்தில் பயன்படுத்திய பொருட்கள், அந்த காலகட்டத்திற்கு ஏற்றாற் போன்ற காட்சிகள், பட்டன் மொபைல்கள் என்று இது ஒரு பீரியாடிக் கதையாகவும் உள்ளது. இந்த படத்தில் வில்லனாக மம்முட்டியும் கதாநாயகனாக விநாயகமும் நடித்திருக்கிறார்கள். சஸ்பென்ஸ் த்ரில்லர் படங்களில் பொதுவாக கொலைகாரன் யார் என்ற மர்மத்திலேயே கொண்டு போவார்கள். ஆனால் இந்த படத்தில் ஆரம்பத்திலேயே கொலைகாரன் யார் என்று தெரிந்து விடுகிறது. அவன் ஏன் அந்த கொலைகளை செய்கிறான், அவன் பெண்களை எப்படி ஆசை வார்த்தை காட்டி மயக்குகிறான், அந்த குற்றவாளியை உண்மையிலேயே விநாயகம் கண்டுபிடித்தாரா என்பதை மிகவும் சுவாரஸ்யமாக சஸ்பென்ஸ் த்ரில்லராக நகர்கிறது Kalamkaval என்ற இந்த படம்.
இது மாதிரி சுவாரஸ்யமான கதைகளை நீங்கள் தொடர்ந்து கேட்க விரும்பினால் நமது Story On சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். மறுபடியும் ஸ்டோரி அப்லோட் செய்யும் நேரம் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும்.